திருப்பாவை பாடல் எண் ஆறு புல்லும் சிலம்பினகான் புல்லறையன் கோயிலில் வெள்ளை சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பில்லாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரிய பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் பூதகி என்ற அறக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான் அவளை இம்சை செய்து கண்ணன் கொன்றிருக்கலாம் ஆனால் இப்படி செய்யவில்லை அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைந்து விட்டாலே அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலை குடிப்பது போல அமைதியாக உயிரை குடித்து அவளுக்கு மோட்சம் அளித்தான் எம்பெருமான் கேரளாவில் அம்பல புழையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவமண்டூர் என்ற தலம் குறித்து இந்த பாடலை ஆண்டால் பாடியதாக சொல்லப்படுகிறது அன்பு தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒளி இன்னும் கேட்கவில்லையா கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோவிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த என்ற அறக்கியிடம் பால் குடிப்பது போல நடித்து அவளது உயிரை பறித்தவன் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவன் கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உனக்கு கேட்கவில்லை உடனே எழுந்து இவற்றை எல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக என்று திருப்பாவையின் ஆறாவது பாடலில் ஆண்டாள் பாடியிருக்கிறார்